ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேரம் ஓரம் அடிக்கிறத பற்றி தான் நான் காட்ட போகிறேன். சேரீ ஓரம் தானே, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குதுன்னு நினைப்பீங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேரீ ஓரம் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக இப்படி தான் அடிப்பீங்க எல்லாருமே. இப்படி அடிச்சுட்டே வரும்போது என்ன ஆகும்னா, க நம்மளை அறியாமல் அந்த கை தன்னால் விலகிட்டே வரும். இப்படி தான் வெளியே வந்து நின்றுடும். இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு தான் உங்களுக்கு நான் இந்த ஸ்ட்ரெயிட் லைன் பிட்டை எடுத்திருக்கேன். அதாவது கட்டம் போட்ட மாதிரி இந்த மாதிரி டிசைனில் எடுத்திருக்கேன், டிசைன் ஃபேப்ரிக். இப்போ பாருங்களேன், அந்த மேட்சிங் பண்ணிக்கிட்டே நீங்கள் வரா மாதிரி கீழே இருக்க பிட்டை லேசாக இழுக்கணும், மேலே இருக்க பிட்டை அந்த மேட்ச் பண்ணுற மாதிரியே நீங்கள் தைக்கணும். இந்த இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது பாருங்கள், எக்ஸஸாக எதுவுமே வராது. சரிங்க, அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த ஃபேப்ரிக்கில் தைச்சி காட்டியிருக்கேன். இந்த இந்த மெத்தடில் தான் இப்போ நம்ம இந்த சிஃபான் ஃபேப்ரிக்கை புடவை ஓரம் அடிக்க போகிறோம். இது பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, அந்த புடவையே வந்து நிற்கவே நிற்காது. மிஷின்லலாம் நம்ம வச்சு தைக்கும்போது அந்த மாதிரி வழுக்கிக்கிட்டே போகும். இந்த மாதிரி ஃபேப்ரிக்கை நீங்கள் கார்னர் செட் பண்ணிவிட்டு கீழே லேசாக இழுங்க, மேலே இருக்க பிட்டை அப்படியே ஃபோல்ட் பண்ணி குளிர கொடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நீங்கள் அந்த மாதிரி கரெக்டாக வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே அதுவே அழகாக உங்களுக்கு ஃபோல்டிங் வரும். பார்த்தீங்களா, வருதுங்களா? அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இழுக்கணும், அப்படியே மேலே குளிர கொடுக்கணும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் இடமா தான் நீங்கள் தைக்கணும். எடுத்தோடனே வேகமெல்லாம் தைக்க முடியாது. இந்த மாதிரி ஃபேப்ரிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் தைக்க முடியும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் வந்து சிஸ்ஸர் வச்சு நம்ம ஸ்ட்ரெயிட் பார்த்து கட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில ஃபேப்ரிக்கில் ஸ்ட்ரெயிட்டே வராது. அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் வரல, எனக்கு ரொம்ப கிராஸாக இருக்குன்னும் போது அந்த சேரீயோட ஓரத்தில் ஒரு சின்ன கட் அர்க்காத் மாதிரி போட்டு நீங்கள் கிழிச்சிருங்க ஃபேப்ரிக்கை. கிழிச்சு எடுக்கும்போது இப்போ ஒரு சிலர் வந்து துணியெல்லாம் கிழிப்பீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கிழிச்சு எடுத்திங்கன்னா அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெயிட் லைன் உங்களுக்கு பக்காவாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் கிடச்சதுன்னா நீங்கள் இந்த மெத்தட் அதில் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாரீ ஃபினிஷிங் பக்காவாக வந்து உங்களுக்கு உட்காரும். சரிங்களா? இப்போ பாருங்களேன், நான் இது வந்து கிழிச்ச பிட்டு தான் இது. நான் வந்து சிசர் வச்சுலாம் கட் பண்ணல, கிழிச்சு தான் எடுத்திருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லாம் பக்காவாக உங்களுக்கு கரெக்டாக வந்து மாட்டியிருக்கு. பாருங்கள், வந்துருச்சுங்களா? இப்போ நமக்கு எக்ஸஸே வராது. ரெண்டாவது பேக்கில் பார்த்தாலும் உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். Thank you.